இன்சொல் அமுது வழங்குபவர் த.இராமலிங்கம் அவர்கள்.
மனிதன் உடம்பிலே ஏராளமான உறுப்புகள் இருக்கின்றன. வெளியே நம்முடைய கண் பார்வைக்கு தெரிகின்ற உறுப்புகள், இந்த தோலால் மறைக்கப்பட்டு உள்ளே இருக்கக்கூடிய இதயம் முதலான உறுப்புகள். மனிதனுக்கு இருக்கக்கூடிய இந்த பல்வேறு உறுப்புகளிலே நாம் அச்சப்பட வேண்டியது எது தெரியுமா? ஒன்றே ஒன்று என்றார்கள் பெரியவர்கள், அதுதான் நம்முடைய நாக்கு. நம்முடைய நாக்குக்கு நாம் பயப்பட வேண்டுமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். உண்மை. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ரெண்டு கண்கள் இருந்தாலும் அதனுடைய பார்வை ஒன்றுதான். ரெண்டு காதுகள் இருந்தாலும் அதனுடைய செயல் ஒன்றுதான், கேட்பது. மூக்கிலே ரெண்டு துவாரங்கள் நாசிகள் இருந்தாலும் செய்யறது ஒரே வேலைதான், சுவாசிப்பது. நாக்கு ஒன்றுதான், ஆனால் அது செய்கிற வேலை மட்டும் ரெண்டு. சுவையான உணவுகளை நம் வயிற்றுக்குள்ளே தள்ளுகிறது, நாம் சிந்தனைகளையெல்லாம் சொற்களாக வெளியே தள்ளுகிறது. அப்போ ரெண்டு செயல்கள் இந்த நாக்குக்கு இருக்கின்றன. இந்த நாக்கினுடைய செயல் இந்த ரெண்டுல எது தப்பா போனாலும் நமக்கு பாதகம்தான். நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. சுவையா இருக்குன்னு தேவையில்லாததெல்லாம் நாக்கு வயிற்றுக்குள்ள தள்ளிச்சுன்னா வயிறு கெட்டு போயிரும். கோபம் வருகிறது, எரிச்சல் வருகிறதுன்னு தேவையில்லாத சொற்களை எல்லாம் நாக்கு வெளியே தள்ளிச்சுன்னா வாழ்க்கையே கெட்டு போயிரும். அப்போ ஒரு மனிதன் எதற்காக ரொம்ப பயப்படணும்னா நாக்குக்காக. அதனால்தான் பெரியவர்கள் சொன்னாங்க, நாக்கிடம் எச்சரிக்கையாக இரு. வள்ளுவன் ரொம்ப எழுதுகிறான், யாகாவாராயினும் நா காக்கன்னு எழுதுனதுக்கு காரணம் அது. பேச்சு இருக்கிறதே சாதாரணமானதல்ல. நம்ம நினைக்கிறத பேசுறதுக்கு தான் நினைக்கிறோம், நினைக்கிறதெல்லாம் பேசுகிறோம். ஒரு சீன பழமொழி மனிதர்களை மூன்று பிரிவாக பிரிக்கிறது. ஒன்று உயர்ந்த மனிதர்கள் அப்படின்னா அப்ப மற்றவர்கள் குள்ள மனிதர்கள்னு பொருள் சொல்லுகிறதான்னா இல்ல, உயர்ந்த மனிதர்கள், அதற்கு அடுத்து சாதாரண மனிதர்கள், கீழ்த்தர மனிதர்கள்னு மூணா பிரிக்கிறது இந்த பழமொழி. அது என்ன? உயர்ந்த மனிதர்கள் என்ன செய்கிறார்கள் அல்லது என்ன செய்பவர்கள் உயர்ந்த மனிதர்கள்னா, எப்போதுமே உயர்ந்த கருத்துக்களை பற்றி பேசுகிறவர்கள் உயர்ந்த மனிதர்கள். அவர்கள் கருத்துக்களை பேசுவார்கள். கருத்துக்களை பேசுபவர்கள் உயர்ந்த மனிதர்களாக இருக்கிறார்கள். சாதாரண மனிதர்கள் யார்? சாதாரண மனிதர்கள் நிகழ்ச்சிகளை பற்றி பேசுகிறார்கள். நிகழ்ச்சிகள்னா என்ன? அங்க அது நடந்தது, பம்பாயில இப்படி நடந்தது. உயர்ந்த மனிதர்கள் கருத்துக்களை பேசுகிறார்கள். எது நல்லது, வாழ்க்கைக்கு எது நல்லது, நாட்டுக்கு எது நல்லது, வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு என்ன பண்ணணும், அப்படி சிந்திக்கிறார்கள். அப்போ உயர்ந்த மனிதர்கள் கருத்துக்களை பேசுகிறார்கள், சாதாரண மனிதர்கள் நிகழ்ச்சிகளை பற்றி பேசுகிறார்கள், கீழ்த்தரமான மனிதர்கள் அடுத்தவர்களை பற்றி பேசுகிறார்கள். இவன் சரியில்லை, அவன் சரியில்லை, எதிர் வீட்டுக்காரன் சரியில்லை, மேல் வீட்டுக்காரன் சரியில்லை. சில பேரை பார்த்தீங்கன்னா அடுத்தவர்களை குறை சொல்லியே பேசிக்கொண்டிருப்பார்கள்.
இது கீழ்த்தரமான குணம்னு அந்த பழமொழி பிரிக்கிறது. அப்ப நாக்கு நல்ல இரண்டு செயல்களுக்காக நம்மிடம் இருக்கிறது. ஒன்று, உணவை நமக்கு தருகிறது. நல்ல உணவை சாப்பிட்டு நம் உடம்பு நன்றாக இருக்க நாக்கு பயன்படுகிறது. அதே போல நல்ல கருத்துக்களை தேவையான நேரத்தில் சரியான மனிதர்களிடம் அளந்து பேச இந்த நாக்கு கற்றுக்கொண்டால் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும் என்பதிலே ஐயமில்லை.
இன்சொல் அமுது வழங்கியவர் த.இராமலிங்கம் அவர்கள்.